புகாரின் பேரில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நேற்று வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் விசாரணைக்காக ஆஜராகினார். இரண்டு முறை அவருக்கு இந்த வழக்கு தொடர்பாக சம்மன் கொடுக்கப்பட்ட நிலையில நேற்று அவர் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் விசாரணைக்கு ஆஜராகினார். விசாரணைக்கு ஆஜரான அவரிடம் காவல்துறை துணை ஆணையர் மற்றும் உதவி ஆணையர் வந்து இருவரும் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டனர். மொத்தம் அறுபத்தி மூன்றுக்கும் மேற்பட்ட கேள்விகளை அவரிடம் கேட்டு அவரிடம் அளிக்கக்கூடிய வாக்குமூலத்தை வீடியோ பதிவு மூலமாகவும் எழுத்து பூர்வமாகவும் பெற்றனர். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு குறித்து புகார் கொடுக்கப்பட்ட நிலையில அவருடன் பழக்கம் ஏற்பட்டது எப்படி, இவர்கள் திருமணம் செய்து கொள்வதாக கூறி மோசடி செய்திருப்பதால அது குறித்த ஆவணங்கள் ஏதேனும் இருப்பினும் அது குறித்தும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வந்தது. மேலும் எத்தனை நாட்கள் இவர் ஒன்றாக வாழ்ந்தனர் என்பது குறித்தான ஆவணங்களை அவர்கள் வந்து பறிமுதல் செய்து இந்த விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வந்தது. குறிப்பாக இது மட்டுமின்றி அவரிடம் தொடர்ச்சியாக எழுத்துப்பூர்வமாகவும் இந்த விசாரணையானது பெறப்பட்டது. ஏற்கனவே இரண்டு முறை இந்த வழக்கை வாபஸ் பெறுவதாக நடிகர் கொடுக்கப்பட்ட நிலையில இது தொடர்பாக சீமானும் விசாரணைக்கு ஆஜராகி அவர் வா அந்த வாபஸ் கடிதத்தில் அவர் வந்து சைனும் வந்து போட்டார். இந்த நிலையில மீண்டும் இது தொடர்பான வழக்கை உயர்நீதிமன்றம் அளித்த உத்தரவின் பேரில் இந்த விசாரணையானது வளசரவாக்கம் போலீசார் நடத்தி வருகின்றனர். பன்னெண்டு வாரங்களுக்குள் இது தொடர்பான முழு அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையிலே இந்த விசாரணையானது நடைபெற்று வருகிறது. மேலும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது அவர் வந்து வன்முறையை தூண்டும் வகையில் ஒரு கருத்தை வந்து தெரிவித்தார். அது தொடர்பாக ஈரோடு கருங்கல் பாளையம் போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து அவருக்கு இரண்டாவது முறையாக இன்று சம்மன் வழங்க இருப்பதாகவும் ஒரு தகவலானது தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல் ஆய்வாளர் இரண்டு நாட்களாக இங்கே சென்னையிலேயே முகாமிட்டு இந்த விசாரணையானது நிகழ்த்தப்பட்டு வருகின்றனர். மேலும் சீமான் அவர்கள் அளித்த வாக்குமூலத்தை தற்போது ஆய்வு செய்யக்கூடிய பணியில போலீசார் ஈடுபட்டு வருகிறார்கள். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சீமான் அளித்த வாக்குமூலமும் தற்போது நேற்று அளித்த வாக்குமூலத்தையும் ஒப்பிட்டு இவர்கள் சரியான பதிலை அளித்துள்ளனர், அதில் மாறுபட்ட கருத்தை ஏதேனும் தெரிவித்துள்ளனர் என்ற கோணங்களில் இந்த விசாரணையானது நிகழ்த்தப்பட்டு வருகிறது. இதில் சந்தேகங்கள் ஏதேனும் இருப்பின் சீமானுக்கு மீண்டும் சம்மன் அனுப்பப்பட்டு விசாரணை மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பதாகவும், எந்த பட்சத்திலும் இல்லை என்றால் முழு அறிக்கையையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க இருப்பதாகவும் போலீசார் தரப்பில் ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.